ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம முட்டை ஊறுகாய் தான் செய்ய போறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம முட்டை ஊறுகாய்க்கு 8 முட்டை எடுத்துருக்கிறோம். உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ சால்ட் போட்டுக்கலாம். கொஞ்சமா சால்ட் போட்டு நல்லா கலக்கலாம். நல்லா கலக்கிட்டோம். இப்போ சுட தண்ணில வச்சு ஆவி பிடிச்சிக்கலாம். தட்டு மூடி வச்சுக்கலாம். முட்டை வெந்துச்சு, எத்துடலாம். இப்போ சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்டு. நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சின்னதா பெருசோ நம்ம இஷ்டம்தான். வேக வச்சது ஒன்னொன்னா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெலாம் ஃப்ரை பண்ணிட்டோம். எல்லாம் இதே மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். இப்போ முட்டை ஊறுகாய் தாளிக்க போறோம்.
அண்ணா ஃபோன் பண்றான்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிச்சு. இப்போ சால்ட் போட்டுக்கலாம்.
மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, 2 ஸ்பூன் மிளகாத்தூள். நல்லா கலக்கலாம். இது கலருக்காக காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கலாம் கொஞ்சம். வறுத்து வச்சிருக்கிறோம் முட்டை, அதை எடுத்து இதுல போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு எலுமிச்சை பழம் சாறு லாஸ்ட்ல ஊத்திக்கணும். ஊத்திட்டு கலக்கலாம். அவ்வளோதான், முட்டை ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் சூப்பரா இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்க, ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட். இவ்வளவு நேரம் வீடியோ பாக்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks.